சிண்டிகேட் அமைக்கிறாங்க அவங்க. இவங்க இருக்கவே கூடாது, இவங்க ரெண்டு பேருமே இருக்கக்கூடாது. அவரு தான் போயிருக்கணும். அவர் நேரா அங்க போயிட்டு ஒவ்வொருத்தரா பார்த்துருக்கணும். வர வச்சு பாக்குறதுன்றது அது தவறுதான். அது அவர் நேரா போயிட்டு அவருக்கு மனசு கஷ்டம் இருக்கதான் செய்யும். தனிப்பட்ட முறையில தனித்தனி குடும்பத்தை பார்த்து ஆறுதல் பேசிட்டு வந்திருக்கணும். ஒரு மண்டபத்துல வந்து அமைச்சு சென்னை வர வைக்காத அவங்க ஊருக்கே போய் பார்த்துட்டு தான் அது அவர் முடிவு எடுக்க வேண்டிய கட்டத்துல அவர் இருக்கணும்.
இப்போ TVK பாத்தீங்கன்னா அந்த 41 குடும்பத்தை நேர்ல வர வச்சு மகாபலிபுரத்துல பார்க்க போறாரு நாளைக்கு. அதை பத்தின உங்களோட கருத்து என்ன?
சரி,
அவர் நேர்ல பாக்குறது சரியா இல்ல அவர் அங்க போயிருக்கணும்னு நினைக்கிறீங்க?
அவரு தான் போயிருக்கணும். அவர் நேரா அங்க போயிட்டு ஒவ்வொருத்தரா பார்த்துருக்கணும். இங்க வர வச்சு பாக்குறதுன்றது அது தவறுதான். அது அவர் நேரா போயிட்டு எல்லாரையும் அவருக்கு மனசு கஷ்டம் இருக்கதான் செய்யும். அவரு இது வந்து அவர் வந்து வேணும்னு பண்ணல. அவரு இது வந்து அரசாங்கத்தினுடைய இதுவும் இருக்கு. இதுல அரசாங்கத்தினுடைய இது வந்து பாதுகாப்புன்றது எந்த கட்சின்றது கணக்கே கிடையாது. எந்த கட்சியா இருந்தாலும் அது எந்த மக்கள் கூடுறாங்க, அது வந்து பொதுமக்கள், அது எந்த கட்சி சார்பான அரசாங்கம் நினைக்க கூடாது. அரசாங்கம் வந்து எல்லா மக்களையும் தன் மக்களா தான் நினைக்கணும். அதனால அரசாங்கம் வந்து முழு பாதுகாப்பு அளித்து இருந்து அந்த இடத்துல அவ்வளவு கூட்டம் கூட அனுமதிக்காத இருந்திருந்தா இந்த நிகழ்வு கண்டிப்பா நடந்திருக்காது. அவ்வளவு கூட்டத்தை அந்த இடத்துல ஒரு குறுகிய இடத்துல அவ்வளவு கூட்டத்தை வந்து அவங்க வந்து சேர்த்திருக்க கூடாது. அவங்க அது காவல்துறை வந்து அது வந்து கட்டுப்படுத்தி இருந்தாங்கன்னா இந்த நிகழ்வு கண்டிப்பா நடந்திருக்காது. ஆனா அவர் வந்து இந்த இது நடந்தது வந்து அவருடைய கட்சி சார்பா நடக்கிற பொதுக்கூட்டத்துல நடந்துச்சுன்னா அவர் போய் பார்த்துருக்கணும். அவர் நேரா போயிட்டு அவரு தான் இவரு தான் போகணும். அவர் வர வைக்கிறது தெரிஞ்சு இல்லைங்க.
இப்போ அவர் வர வைக்கிறது தப்புன்னு நினைக்கிறேன்.
அவரு தான் நேரா போய் ஒரு ஒரு தனிப்பட்ட முறையில தனித்தனி குடும்பத்தை பார்த்து ஆறுதல் பேசிட்டு வந்திருக்கணும். அதுக்கு வந்து இவர் பர்மிஷன் வாங்கிட்டு போய் கவர்மெண்ட்டுடைய முழு பாதுகாப்பு, யாரையும் ஒரு கூட வந்து நிறைய பேரை கூட்டம் சேராத ஒரு 10 பேரை 5 பேர் மட்டும் போய் பார்த்துட்டு வர மாதிரி ஏற்பாடு பண்ணி அவருக்கு கொடுத்துருக்கணும்.
ஓகே, இன்கேஸ் இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போறதுக்கே ஒரு நாள் ஆகுது இல்லையா? இப்போ கரூருக்கு போறாருன்னா 41 குடும்பத்தையும் தனித்தனியா அவங்க வீட்டுக்கு தான் போய் பார்க்கணும் அப்படின்ற போது முன்னாடிலாம்.
இல்ல அங்க இப்போ அதே ஏரியாவில ஒரு மண்டபமோ மண்டபமோ அவங்க அவங்க இடத்துல போய் நம்ம நின்று ஒரு மண்டபத்துல கூட வச்சு அவர் பார்த்து ஒரு இது மாதிரி கொடுத்துருக்கலாம். 41 பேரையும் பார்த்துன்னு இருந்தா அது நீங்க சொல்றது கரெக்டுங்க. தனித்தனியா பாக்குறது வந்து ஒரு இது வரும். ஒரு மண்டபத்துல வந்து அமைச்சு சென்னை வர வைக்காத அவங்க ஊருக்கே போய் பார்த்துருந்தா அது கரெக்டுங்க. அது
ஓகே, இப்போ அவரோட பிரச்சாரம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாசம் தள்ளி போயிடுச்சு.
ஆமா.
இன்னும் எப்போன்னு அடுத்து பிரச்சாரத்தை சொல்லல. இதனால அவருக்கு பின்னடைவு ஏற்பட வாய்ப்பு இருக்கா? ஏன்னா ஒரு மாசமா சைலண்டா இருக்காங்க.
இத வந்து என்ன பண்றாங்க, அவருதான் இதுக்குதான் முழு காரணம்ன்ற அவர் மேல பழிய போட்டுட்டு இவங்க எல்லாம் குளிர்காய பாக்குறாங்க எல்லா அரசியல் கட்சியும். அது வந்து அவர் மட்டுமே காரணம் கிடையாது. ஆனா அதுக்கோசரம் அவர் பின்வாங்கவும் கூடாது. அவர் பின்வாங்கவும் கூடாது. திருப்பி களத்துல இறங்கி பேஸ் பண்ணணும் எல்லாத்தையும்.
ஓகே, இப்போ விஜயோட முடிவு தனிப்பட்ட முடிவா இல்லாம இந்த அவருக்குன்னு ஒரு டீம் இருக்கு இல்லையா, அவரோட ஆலோசனைப்படிதான் நடக்கிறாரு. அது பெஸ்ட்னு நினைக்கிறீங்களா இல்ல அவரா முடிவு எடுக்கலாம்?
இல்ல எல்லாரையும் கலந்து ஆலோசித்து முடிவு எடுக்க வேண்டிய கட்டத்துல அவர் இருக்கணும். எல்லார்கிட்டையும் ஆலோசனை கண்டிப்பா கேட்கணும், எல்லாரையும் கேட்கணும். அவங்க டீமை மட்டும் கேட்காத மற்ற அரசியல் நோக்கர்கள் விமர்சகர்களையும் கேட்டுட்டு அவர் முடிவு எடுக்க வேண்டிய இடத்துல அவர் இருக்கணும்.
நாம் தமிழர் கட்சி இருக்காங்களா, அவங்க டிஎம்கே விமர்சிக்கலாம்.
ஆமா,
ஏன் அப்படின்னா டிஎம்கேயோ அதிமுகவோ விமர்சிக்கலாம். ஏன்னா அவங்க கிட்டத்தட்ட பல வருஷம் ஆட்சி செஞ்சிருக்காங்க, நிறைய தப்பு பண்ணிருக்காங்க, நிறைய தப்பு பண்ணல. ஆனா டிவிகேன்ற ஒரு கட்சி இன்னும் ஆட்சிக்கே வரல. ஆனா சும்மா சும்மா விஜய் வந்து அவர் ப்ரொவோக் பண்ணிட்டு இருக்க மாதிரியே இருக்குல்ல, அதை பத்தி நீங்க?
எல்லாருமே வந்து இப்போ வந்து அவங்க எல்லாம் வந்து ஃபீல்டுல இருக்கிறாங்க. அவங்க ஒரு புது ஆளு நுழையும் போது அவங்க ஏத்துக்க முடியல, ஜீரணிக்க முடியல அவங்களால. நம்மளை தவிர இந்த இடத்த வந்து யாருக்கும் விட்டு கொடுக்க கூடாதுன்ற மனப்பான்மை தான் அந்த மத்த பெரிய பெரிய அரசியல் கட்சிங்களுக்கு இருக்குது. அது இவன் என்ன இப்போ வந்துட்டு வர்றது அப்படின்ட்டு. ஆனா இவங்க இவ்வளவு நாளா பண்ணி என்ன பண்ணாங்க, அவங்க தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணாங்கன்னு தெரியல. மாறி மாறி இவங்க தான் ஆட்சிக்கு வந்துட்டே இருக்கிறாங்க. ஏதாவது ஒரு சிண்டிகேட் அமைக்கிறாங்க அவங்க கூட்டணி வந்து சிண்டிகேட் அமைச்சு அது என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு யாருக்கு தெரியுதுங்க? கரெக்டா பார்த்தா டீம் வந்து ஒரு கூட்டணி, ரெண்டே கூட்டணி தான், ரெண்டே கட்சி தான். அதுல வந்து தமிழ்நாடு அண்ணா திமுக தலைமையில ஒரு கூட்டணி, திமுக தலைமையில ஒரு கூட்டணி தான் மாறி மாறி வந்துட்டு இருக்கிறாங்க. இவங்களை தவிர்த்து ஒரு புதிய இது இந்த தமிழ்நாட்டுக்கு கண்டிப்பா கிடைக்கணும். இவங்க இருக்கவே கூடாது, இவங்க ரெண்டு பேருமே இருக்கக்கூடாது. தயவுசெய்து இந்த கட்சி திமுக அண்ணா திமுக மட்டும் எந்த கட்சியுமே இருக்கக்கூடாது. எந்த கட்சியினுடைய இதுவும் இருக்காத புதிய இது வரணும். இப்போ விஜய் பாத்தீங்கன்னா இவரு அந்த அந்த ரெண்டு கட்சியினுடைய வழிமுறையை பின்பற்றி தான் வர்றாரு. இவருக்குன்னு புது பாணி இல்லை. அதே மாதிரி பேரணி நடத்துறாரு, பொதுக்கூட்டம் நடத்துறாரு, மாநாடு நடத்துறாரு, எல்லாரையும் வந்து வர வைக்கிறாரு. இவரு வேற வந்து சொல்லணும், அவங்க பாணியிலே தான் இவரு வராரு. இவரு வேற மாத்திக்கணும், அதை திருப்பி அதே மாதிரி பண்ணக்கூடாது. இவரு புதிய ஒரு இது பண்ணணும் இந்த தமிழ்நாட்டுக்கு.
இன்னொரு கேள்வி ஒண்ணு, இப்போ சீமான் வந்து ஒரு மேடையில இப்போ ரீசெண்டா அந்த 41 பேரும் வந்து போய் சாக வேண்டியவங்க தான், வந்து சுதந்திர போராட்டியக்காரங்க இல்ல, ஒரு சினிமாக்காரனை போய் பார்த்து செத்தவங்க தான், அவங்களாம் சாக வேண்டியவர்னு ஓப்பனாவே சொல்லிட்டாரு ஸ்டேஜ்ல. அதை நீங்க அவர் கோவத்துல சொல்லியிருந்தாலும் அவர் ஒரு ஸ்டேஜ்ல அப்படி சொல்லலாமா? அவங்க என்ன?
ஆமா, அது வந்து சாக வேண்டியன்னு சொல்ல முடியாதுங்க. ஆனா இவங்க வந்து ஒரு தனிப்பட்ட ஆளுக்கோசரம் நம்மளுடைய சுயமரியாதை, சுய நமக்குன்னு ஒரு கெப்பாசிட்டி இல்லாத ஒருத்தர் நிக்கிறாருன்னா அவர் பின்னாடி 10 பேர் சார்ந்தானா 100 பேர் சேர்றா, 100 பேர் சார்ந்தா 1000 பேர் சேர்றா. இவனுக்குன்னு என்ன ஆகுது இந்த மக்கள்கிட்ட? இந்த மக்கள்கிட்ட ஒரு சொந்த இதுவே கிடையாது. கெப்பாசிட்டி இவனுக்குன்னு ஒரு கெப்பாசிட்டி இருக்கணும். ஆனா இவனுக்கு இல்ல. ஆனா அதுக்கோசரம் அவங்க சாவக்கூடிய அளவுக்கு இல்லை, அவங்கள திருத்ததான் அவர் பார்க்கணுமே, சாவக்கூடிய அளவுக்கு சொல்ற அளவுக்கு இவருக்கு இது கிடையாது. இவங்க வந்து அந்த 41 பேர் அவர் சாவணும்னு சொல்ல, இதுல வந்து மக்கள் வந்து பாடம் கத்துக்கணும். இனிமேல் யார் பின்னாடியும் எந்த கட்சி ஆகட்டும், எந்த அரசியல் தலைவராகட்டும், எந்த நடிகர் நடிகைங்க பின்னாடி போவாத தனிப்பட்ட, நானும் ஒரு நடிகர், நானும் ஒரு தலைவர் நினைச்சுன்னு வந்தாதான் இந்த தமிழ்நாடு உருப்படுங்க. ஒருத்தர் பின்னாடி போனா அந்த தமிழ்நாடு கண்டிப்பா உருப்படும்.